திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னையிலிருந்து. நம்ம ASHWINI JYOTHIDAM இந்த யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற பல ஜோதிட தகவல்களில் நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம். ஸோ இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க இல்லை அவிட்டம் நட்சத்திரம் உங்கள் வீட்டில் இருக்கும்போது என்ன மாதிரியான நட்சத்திர சம்பவங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் இல்லை அவிட்ட நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க அதிகபட்சம் அவிட்ட நட்சத்திரக்காரங்க தான். அவங்களுக்கு தான் வந்து ஒரு ஒரு வேலை, ஒரு அடிமை வேலை மாதிரி, இல்லை ஒரு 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 மாதிரி வேலை வந்து கூலி தொழில் மாதிரி, இல்லை ஒரு ஸ்கில்டு லேபர் மாதிரி, இல்லை நல்லா படிச்சிருந்தாலும் ஒரு முதல்ல ஒரு வேலைக்கு போய் அப்படியே அந்த வேலையிலேருந்தே படிப்படியாக முன்னேறி வேலையாட்கள் வச்சு வேலை வாங்கி ஒரு முதலாளி ஆகக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படும். ஸோ அவிட்ட நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா ஒன்று அவங்களோ இல்லை அந்த வீட்டில் பொறுத்தருக்கு வந்து அவிட்ட நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்க ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வேலையாட்கள் வச்சு வேலை வாங்கி ஒரு முதலாளி ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறதான் அவிட்ட நட்சத்திரத்துக்கான சம்பவமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஜோதிட சூட்சமங்கள், இது மாதிரி விஷயங்களோ ஒரு நிறைய ஜோதிட தகவல்கள், சூட்சமமான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களிடம் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.